வாரத்தில் ரெண்டு நாளாவது biriyani சாப்பிடாம இருக்கவே முடியாதுங்க. biriyani பிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த biriyani செய்கிறதுக்கு ரொம்பவே சோம்பேறியாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இன்றைக்கி ஒரு சோம்பேறி சிக்கன் பிரியாணி, அதுவும் ஹைதராபாத்தி ஸ்டைலில் செம்ம சூப்பராக வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க இந்த சூப்பரான சோம்பேறி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். Welcome to Taste and Taste kitchen. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கனில் வேறு லெவலாக வந்து செஞ்சுருக்கேங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா உதிரி உதிரியாக பாஸ்மதி ரைஸ் வச்சு செஞ்சுருந்தேன். செம்ம செம்ம சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் கூடங்க. நம்ம செய்கிறதும் ரொம்ப குயிக்காக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி மெத்தடில் செஞ்சு போர் அடிக்காமல் இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் குயிக்காக வந்து ஈஸியாக ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இப்படி தான் நீங்கள் biriyani சாப்பிடுவீங்க. பெரியா உள்ளவங்க சீக்கிரமே வந்து biriyani செய்கிறதுக்கு தான் இது சோம்பேறி சிக்கன் பிரியாணின்னு இதுக்கு நேம் கொடுத்துருக்கேங்க. ரொம்ப சூப்பராகவும் சுலபமாகவும் நம்ம வதக்காமல் குயிக்காக வந்து செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்க போகிறோம். நல்ல இந்த பிராண்டு எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு கிலோ ரைஸ் இருக்குது. நான் ரெண்டு டம்ளர், அதாவது அரை கிலோ மட்டும்தான் இப்போ செய்ய போகிறேன். அரை கிலோக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா ரைஸ் உடஞ்சிருங்க. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாவது நம்ம வந்து ஆனியனை வந்து ஃப்ரை பண்ணிக்குவோம். இதுக்கு முக்கியமே ஆனியன் தாங்க. இந்த ஃப்ரை ஆனியனுக்கு கரெக்டாக வந்து ஒரு கப் ஆயில் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை கிலோ வெங்காயத்தை அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றியும் பொரிக்கலாம். நான் வந்து கம்மியான எண்ணெயில் தாங்க பொரிக்க போகிறேன். ஸோ இது அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரைஸை வேக வச்சிடலாம். இப்போ மண்பானையில் தண்ணி வச்சுக்கோங்க. பட்டை, இலை, அதுக்கப்புறம் biriyani பூ, நான் மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நல்லா வந்து தண்ணி சூடாகட்டும். இப்போ நமக்கு வெங்காயம் வந்து வ வறுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ ரைஸை வந்து ஒரு அடுப்பில் வந்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ரைஸை வந்து பக்குவமாக வந்து வேக வச்சு வடிச்சிடணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, இலை, அதுக்கப்புறம் நெய் இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கறனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டும். இப்போ மூணு பச்சை மிளகாயும் அரை கைப்பிடி வந்து புதினாவும் அரை கைப்பிடி கொத்தமல்லியும் போட்டு இதை அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகும்போது ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி தனி மிளகாய் தூள் இருந்தால் கூட ஃப்ரை பண்ணி எடுங்க. இந்த மிளகாய் தூள் போட்டு ஃப்ரை பண்ணும்போது கலரும் கிடைக்கும், அதே டைம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ இந்த ஹைதராபாத் ஸ்டைலில் நம்ம biriyani செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைஸை வந்து நல்லா உதிரி உதிரியாக எடுக்கணுங்க. ரைஸ் வந்து குழஞ்சிடக்கூடாது. இப்போ நமக்கு ஆனியன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்ததாவது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சோம்பேறி சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ரொம்பவே சோம்பேறியாக இருக்குங்க நம்ம வதக்கிறதுக்கு. அதனால ஒரு நாலு சிக்கன் லெக் பீஸ் இதில் போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே மசாலா வந்து நமக்கு அரை கிலோ சிக்கனுக்கு போதுமானது. இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை அப்படியே புளிப்புக்காக வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. இப்போ நம்ம எதையுமே வதக்கிறதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கங்க.
அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி பழத்தை இதில் அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கனுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். இப்போ நல்லா ஒரு கப் தயிர், அதாவது நீங்கள் பாக்கெட்டில் வாங்கினீங்கன்னா பத்து ரூபாய் பாக்கெட்டே போதுமானதாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. இந்த சோம்பேறி சிக்கனை இப்படி சோம்பேறித்தனமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் பேஸ்ட்டையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு கலந்து இதில் நல்லா சிக்கனில் ஊற வச்சுருங்க. அப்போ தான் சிக்கனில் உப்பு சாருங்க. கடைசி நம்ம பொரிச்சு வச்ச இந்த வெங்காயத்தை மேலாக வந்து தூவிடுங்க. தூவி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சோம்பேறி சிக்கனை அப்படியே மண் கடாயில் வச்சு செம சூப்பரான சோம்பேறி சிக்கன் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ மண் கடாயில் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கலவையை போட்டு லைட்டாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். எப்பயுமே வந்துட்டு சிக்கன் லெக் பீஸ் நல்லா குக் ஆனாதாங்க நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுட்டு இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து அப்படி கிரேவி பக்குவத்தில் செம்ம சூப்பராக வரும் பாருங்கள், வேறு லெவலாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹைதராபாத் ஸ்டைலில் இந்த சோம்பேறி சிக்கனை வச்சு செம சூப்பரான biriyani செய்ய போகிறோம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் எல்லாம் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இந்த லெக் பீஸ்லாம் கீரல் போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல இதோட ஃப்ளேவர் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கும் அதுக்கும் புளிப்பு, காரம், உரப்பு எல்லா சுவைகளும் கலந்துருக்குங்க. உங்களுக்கு பிரியாணியோட லெக் பீஸ் முதற்கொண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணியில். இப்போ இதில் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு வந்து சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு கிரேவி பக்குவத்தில் வந்துடும் பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நமக்கு செம்ம மாசான biriyani ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஹைதராபாத் ஸ்டைலில். ஸோ செம சூப்பரான biriyani வந்து நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம எப்பயுமே ஆல்ரெடி குக்கரில் வைப்போம், கேஸ் அடுப்பில் வைப்போம், விறகு அடுப்பில் வைப்போம், இந்த மாதிரிலாம் தம் போடுவோம். நான் இன்றைக்கி ஒரு மண் மண் பானையில் ரொம்ப சூப்பரான biriyani வந்து தம் biriyani செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட. இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து உதிரி உதிரியாக நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பெரிய தாம்பாளத்தில் அந்த ரைஸை ஒன்று ஒன்றா வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. ஃபுட் கலர் கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி ரைஸை நம்ம மேலாக வந்து தூவிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுட் கலர் லைட்டாக போட்டுக்கோங்க. ஃபுட் கலர் ஆப்ஷன் தான் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா தலைகளை லைட்டாக வந்து தூவி விட்ருங்க. தூவி விட்டு அப்படியே ஒரு நல்ல வெயிட்டான வந்து கல்லை வச்சுருங்க. வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி உதிரி உதிரியாக biriyani செம்ம சூப்பராக வந்து ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு சோம்பேறி சிக்கன் பிரியாணி வேறு லெவலாக ரெடி ஆயிருச்சுங்க. இதோட சைட் டிஷ்ஷாக எந்த சைட் டிஷ் வேணாலும் வச்சு நீங்கள் சூப்பரான காம்பினேஷனாக வச்சுக்கலாம். நான் என்றைக்கும் பெப்பர் முட்டை கிரேவி வச்சுருக்கேன். அதை வச்சு தான் வந்து ரொம்ப சிம்பிளாக வெங்காய தயிர் பச்சடியோடு இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க இந்த சோம்பேறி சிக்கன் பிரியாணி எப்படி சர்வ் பண்ணலான்றதை பார்த்திடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வாழை இலையில தான் நாங்கள் எப்பயுமே நான்வெஜ்னால் சாப்பிடுவோங்க. அதை அழகாக ரவுண்ட் ஷேப்பில் பிளேட்டில் கட் பண்ணி எங்கள் பசங்களுக்கு நான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நல்ல கெட்டியாக வெங்காய தயிர் பச்சடி நல்லா தலை தலைன்னு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர் முட்டை கிரேவி வச்சுருக்கேன். இந்த ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு சோம்பேறி சிக்கன் பிரியாணி வந்து செம சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டே வேறு லெவல், அதுவும் கலர்ஃபுல்லாக வேறு இருக்குது. ஸோ இன்னும் எதுக்குங்க வெயிட் பண்ணுறீங்க? நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.